வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
கன்னியாகுமரியில் கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் செய்து வரும் பிரதமர் மோடி நீர் ஆகாரங்களை மட்டுமே பருகி வருகிறார். நேற்று இரவும் இன்று காலையிலும் இளநீர் மற்றும் பழச்சாறு மட்டுமே பருகியுள்ளார் பிரதமர் மோடி. மக்களவைத் தேர்தலின் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இறுதிக்கட்ட பிரச்சாரம் நேற்றோடு முடிவடைந்த நிலையில் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறையில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் தியானத்தை மேற்கொண்டு வருகிறார். சுவாமி விவேகானந்தர் இதே பாறையில் கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை மூன்று நாட்கள் தியானம் செய்தார். அதே இடத்தில்தான் தற்போது விவேகானந்தர் மண்டபம் அமைந்துள்ளது. அங்குள்ள விவேகானந்தர் தியான மண்டபத்தில்தான் பிரதமர் மோடி மூன்று நாள் தியானம் மேற்கொண்டு வருகிறார். சுவாமி விவேகானந்தர் இதே பாறையில் கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை மூன்று நாட்கள் தியானம் செய்தார். அதே இடத்தில்தான் தற்போது விவேகானந்தர் மண்டபம் அமைந்துள்ளது. அங்குள்ள விவேகானந்தர் தியான மண்டபத்தில்தான் பிரதமர் மோடி தன்னுடைய தியானத்தை தற்போது மேற்கொண்டு வருகிறார். எனவே இது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக கருதப்படுகிறது. நேற்று மாலை விவேகானந்தர் நினைவு மண்டபத்துக்கு வந்த பிரதமர் மோடி அங்குள்ள தியான மண்டபத்தில் அமர்ந்து மாலை ஆறே முக்கால் மணியளவில் தியானத்தை தொடங்கினார். நேற்று மாலையிலிருந்து தியானம் செய்து வரும் அவர் நாளை பிற்பகல் வரை தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக தியானம் செய்ய இருக்கிறார். இதற்காக பிரதமர் மோடி தியானம் செய்யும் தியான மண்டபம் பகுதியில் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. தியான மண்டபத்திலும் அவர் தங்கும் அறையிலும் குளிர்சாதன வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. விவேகானந்தர் பாறை பகுதியில் சிறப்பு மருத்துவ குழுவினரும் தயார் நிலையில் உள்ளனர். பிரதமர் மோடி நாற்பத்தி ஐந்து மணி நேரம் தொடர்ச்சியாக தியானம் செய்ய திட்டமிட்டுள்ள நிலையில் மூன்று நாட்களும் அவர் இளநீர், திராட்சை உள்ளிட்ட பழங்களின் ஜூஸ் போன்ற நீர் ஆகாரங்களை மட்டுமே பருக இருக்கிறார். நேற்று மாலையும் இன்றும் இளநீர் மற்றும் பழச்சாறு ஆகியவற்றை மட்டுமே பிரதமர் மோடி பருகியுள்ளார். நேற்று மாலை தொடங்கி இரவு முழுவதும் தியான மண்டபத்தில் அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டார் பிரதமர். இன்று அதிகாலை வரை அவர் தொடர்ந்து கண்மூடி ஆழ்ந்த தியானம் செய்தபடி இருந்தார். பிரதமர் மோடி இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் தியான மண்டபத்தை விட்டு வெளியே வந்தார். விவேகானந்தர் மண்டபத்திலிருந்து காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணியளவில் சூரிய உதய காட்சிகளை கண்டு ரசித்தார். அங்கிருந்து கடல் அழகையும் பார்த்து ரசித்தார். அதன் பிறகு ஸ்ரீபாத மண்டபத்திற்கு சென்ற பிரதமர் மோடி பத்து நிமிடம் அங்கு அமர்ந்திருந்தார். பின்பு காலை ஏழு பதினைந்து மணிக்கு மீண்டும் தியான மண்டபத்திற்குள் சென்று தனது இரண்டாவது நாள் தியானத்தை தொடங்கினார். சுவாமி விவேகானந்தர் தியானம் செய்த விவேகானந்தர் பாறை நினைவிடத்தில் பிரதமர் மோடி அமர்ந்து தியானம் செய்யும் அந்த வீடியோ தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அது வைரலாகியுள்ளது. அந்த வீடியோவில் காவி உடையில் பிரதமர் மோடி திருநீற்று பட்டை அணிந்து ருத்ராட்ச மாலையை கையில் வைத்தவாறு அமர்ந்து தியானம் செய்து வருகிறார். பிரதமர் மோடி வருகை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு உள்ளது. நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரி முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது.
காந்தி மண்டபம், விவேகானந்தர் மண்டபம் உட்பட அனைத்து பகுதிகளிலும் துப்பாக்கி ஏந்திய போலீசாரும் மத்திய பாதுகாப்பு படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் கடல் பகுதியில் கப்பற்படை கப்பலும் நிறுத்தப்பட்டு கண்காணிக்கப்படுகிறது. கடலோர காவல் படையினர் கன்னியாகுமரி கடல் பகுதி முழுவதும் நவீன படகுகளில் ரோந்து சுற்றி கண்காணித்தும் வருகின்றனர்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.